அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மரணங்களுடைய சூழ்நிலைகளில் ஒரு மனிதனுக்கு சில கஷ்டத்தின் காரணமாக, சில நிகழ்வுகளின் காரணமாக மரணங்கள் வரும். நான் நினைக்கிறேன் இந்த மூணாவது சந்தர்ப்பம் மட்டும் தான் நமக்கு என்ன இந்த உரிய நேரத்துக்குள்ளே சொல்ல கிடைக்கும். சில நிகழ்வுகள், ஒரு இன்சிடென்ட் எங்களோட லைஃப்பில் நடந்திருக்கும், அது எங்களை மரணத்துக்கு காரணமாக இருந்திருக்கும். ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், அதால தான் நாங்கள் மௌத்தாக போகிறோம்னு காரணமாக இருந்திருக்கும். உதாரணமாக நம்ம நோயில் மரணிக்கிறோம், அந்த நோய் ஏற்படுவதற்கு இது காரணம், அதன் காரணமாக எங்களுக்கு மரணம் வருது நமக்கு திட்ட தெளிவாக என்ன செஞ்சிருக்கும், விளங்கியிருக்கும். இது போன்ற விஷயங்களை பற்றி, அதாவது இந்த தருணங்கள் பற்றி குர்ஆன் ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதலாவது ரசூலுல்லாஹ்வோட செய்தியை நம்ம எடுக்கலாம். சஹீஹுல் புகாரியில் 2617வது இலக்கம் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்னால், அனஸ்லாங்க சொல்கிறாங்க, அன்ன யஹூதியா, ஒரு யூத பெண்மணி ஹைபரில் வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நஞ்சூட்டப்பட்ட சந்து ரசூலுல்லாஹ்களுக்கு விருப்பம், அது என்ன செய்யுது, ரசூலுல்லாஹ்களுக்கு உணவாக கொடுக்கப்படுது. நிறைய நபித்தோழர்கள் என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டார்கள். பரா என்ற நபித்தோழர் என்ன செய்தார்கள், சாப்பிட்டார்கள். இப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கிற டைமில் அதில் நஞ்சு இருக்குது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. சில அறிவிப்புகளில் அந்த ஆடு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசியது அப்படின்னு வருகிற அந்த சதை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டாச்சு. அதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிடுறாங்க, எதன் காரணமாக நஞ்சு வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ யூதர்கள் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் நபி, அதாவது பொய் நபியாக இருந்தால் உங்களில் இருந்து நம்ம ரிலீஸ் ஆகிடுவோம் அப்படின்னா தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த உலகத்தை, நீங்கள் உண்மையானவராக இருந்தால் உங்களுக்கு பாதிக்காது. இவங்க ஈமான் கொள்றதை பற்றி அதில் எந்த தகவலும் இல்லை. பேச்சை பார்த்தீங்க தானே, எப்படி பொய்யா இருந்தால் நாங்கள் ரிலீஸ் ஆகிடுவோம், உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லணும், உண்மையாக இருந்தால் உங்களே பாதிக்காது. அப்போ நீங்கள் பொய்யா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உண்மையாக இருந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்றதை எப்படி பேசுகிறாங்க. இதுதான் பொதுவாக அவங்களோட ஒப்பந்தமும் இன்றைக்கு அப்படி தான் இருக்கும். எக்ரிமெண்ட் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் எதுவும் நல்லா இருக்காது. அப்படி தான் அவங்களோட எக்ரிமெண்ட் தான் கடைசி வரைக்கும் என்ன செய்ய போகுது, இருக்க போகுது. சலாம் கொடுத்தா கூட விரலை என்னன்னு சொல்லுவாங்க, சலாம் கொடுத்தா கூட எத்தனை விரல் இருக்கின்ற என்ன செஞ்சிடணும், பார்த்துடணும் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு சதி சமுதாயம் தான் அவர்களுடைய சமுதாயம். அப்படி சொன்ன உடனேயே இதில் முக்கியமான செய்தி என்னென்னா, ரசூலுல்லாஹ்களுக்கு ஹைபர் 7 நஞ்சூட்டப்படுது, 8, 9, 10 சில மாதங்களும் இந்த நஞ்சு ரசூலுல்லாஹோட உடல்ல வேலை செய்யுது. இந்த நஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல்ல வேலை செய்யுது. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஃபமா ஜில்து அரிஃபுஹா ஃபீ லஹவாத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில் வரக்கூடிய செய்தி, நபி அவர்களுடைய அடித்தொண்டையில் அதனை நான் அறிந்தவனாகவே இருந்தேன், நஞ்சு பாதிச்சிட்டேன்.
அந்த நம்ம குட்டி நாக்கு பகுதின்னு சொல்லுவோமே, அந்த பகுதியில் அந்த நஞ்சு பாதித்ததை நான் பார்த்தவனாக இருப்பேன். எனக்கு விளங்குது, ரசூலுல்லாஹ்வுக்கு நஞ்சு என்ன செய்யுது, பாதிக்குது. அதை நான் மவுத்து வரைக்கும், அதான் ரசூலுல்லாஹ்வுக்கு இது பாதிச்சுக்கண்டே போகுது அப்படின்னா உடல் மாற்றம். ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்கிறது, உடல் மாற்றம் ஏற்படுது. இது புகாரியில் 2617வது இலக்கம். அந்த இடத்துல அந்த பாதிப்பை நான் உணர்ந்தேன். இஸ்லாமிய சமுதாயம் இவ்வளோ சகிப்புள்ள சமுதாயம் என்றதுக்கு அது வரைக்கும் ரசூலுல்லாஹ் மரண தண்டனை கொடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு நஞ்சூட்டப்பட்டதற்காக மரண தண்டனை கொடுக்கவில்லை. நினைச்சா ஏதாவது ஒரு சட்டத்தை போட்டு என்ன செஞ்சுக்கலாம், ஏதாவது சொல்லியிருக்கலாம். எப்போ தனது தோழர்கள் மரணித்தார்களோ, அதில் பரா போன்ற தோழர்கள் மரணித்தார்களோ அப்போ மரண தண்டனை கொடுக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன்? தண்டை கடமை அல்லது. இன்னொருவர் கொல்லப்பட்டுட்டா அப்போ மரண தண்டனை என்ன செய்யணும், கொடுத்தாகணும் என்ற சட்டம் வரும்போது தான் ரசூலுல்லாஹ் சட்ட தண்டனை வெட்டினாங்க. ஆனால் தனக்கு வைக்கப்பட்டதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, அந்த மரண தண்டனை எதுவுமே ரசூலாங்க கொடுக்க, தனக்கு வைக்கப்பட்டுட்டேன்னு சொன்னால் ரசூலாங்க மன்னிக்கவும் வாய்ப்பு என்ன செய்யுது இருக்கிற இடத்தை பார்க்குறோம். ஆனால் இது அப்படின்னா அவங்க வச்சிருந்த அந்த அந்த நஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதிச்சது அப்படின்னு பார்க்குறோம். மரணிக்கின்ற வேளை சஹீஹுல் புகாரில் 4428 இலக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எந்த நோயில் மரணித்தார்களோ அந்த நோயில வைத்து சொன்னார்கள், யா ஆயிஷா, ஆயிஷாவே, மா அஸாலு அஜிது அலம தஆம் அல்லதி அகல்து பி ஹைபர் ஃபஹாதா அவானு வஜத்து இன்கிதாஅ அப்ஹரி மின் தாலிக சும். நான் ஹைபர்ல திண்ட அந்த சாப்பிட்ட அந்த உணவின் வழியை நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். அந்த உணவின் வழியை நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். இப்ப எனது இரத்த நாளங்கள் துண்டிக்கப்படுகின்ற நேரம் இது என்ன ரசூலுல்லாஹ். எனது இரத்த நாளங்கள் துண்டிக்கப்படுகின்ற நேரம் இது, நெஞ்சில அதாவது இரத்த நாளங்கள் துண்டிக்கப்படக்கூடிய நேரம் இது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஞ்சுடைய பாதிப்பை எந்த அளவுக்கு விளங்கி வச்சிருந்தாங்க, அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்களை நீங்கள் உணர்ந்து பாருங்க. இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வார்த்தை பிரயோகங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறது அப்படின்றத பாருங்க. அதாவது இன்கிதாவு அபுஹுரி, எனது நெஞ்சில் வந்த இரத்த நாளங்கள் துண்டிக்கப்படக்கூடிய நேரம் என்றாங்க, அதை நான் உணர்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதனால தான் சில அறிஞர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதாக என்ன செய்தார்கள், மரணித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள், ஷஹீதாக மரணித்தார்கள். இன்னொரு செய்தி என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அந்த மாதிரி பாதிச்சிட்டேன்னு சொன்னால் நிச்சயமாக அது ஈரலையும் என்ன செய்யும், பாதிக்கும். அதாவது இந்த இரத்த நாளங்களை பாதிச்சிட்டு இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி காய்ச்சல் ஆகிட்டு, காய்ச்சல் வருமா இல்லையா, அப்போ அந்த காய்ச்சல் ஆகிட்டு 2 வீக்காக என்ன செய்யறாங்க, ரசூலா காய்ச்சல் ஆகிறாங்க. வியாழக்கிழமை தான் அவர்களுக்கு இஷ்டத்த வஜ ரசூலுல்லாஹி ரசூலான காய்ச்சல் கடுமையாகுது.
அப்போது அந்த நேரத்தில் வைத்தியர் ஒருவரை அழைக்கவான்னு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் 2 பேருக்குரிய காய்ச்சல் எனக்கு இருக்கிறது, அவ்வாறு தான் நாம் நபிமார்கள் சோதனை 2 மடங்காக்கப்படும், கூலியும் என்ன செய்யும், 2 மடங்காக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, அதை வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ன்றதை பார்க்குறோம். எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க? நான் மரணிக்க போகிறேன், 3 வருஷம் தனக்கு இதுதான் நடக்குது, தன்னை நெஞ்சுடைய இரத்த நாளங்கள் என்ன செய்ய துண்டிக்கப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் நினைத்திருந்தால் அற்புதமாக அந்த துவாவை பயன்படுத்திக்கலாம். யா அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிரு, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுளை தாண்டி கேட்டிருக்கலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் கேட்கல. அதாவது அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் கருணையாளன், இந்த உலகத்தில் எல்லாருக்கும் கருணை செய்கின்ற அல்லாஹ். ஆனால் விதி என்பது இந்த உலக முறைகளை மாறாது. அது அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தாலும் அவருக்கு நஞ்சு பாதிக்கப்பட்டு அவரும் மரணிக்கிற மாதிரி என்ன செஞ்சார், மரணிச்சார் என்ற அந்த இயல்பு நிலையை பாருங்க. அதை அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னு பாருங்க. நான் இவ்வளோ சாலிகான மனிதர், எனக்கு இப்படி ஒரு நிலையாண்டெல்லாம் என்ன செய்யலை, அவங்க எதிர்கொள்ளலை. உலக விதியை அப்படியே எதிர்கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம இந்த செய்திகளை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இறுதியாக நம்ம இந்த செய்தியில் அதாவது 2 பேருடைய செய்தியை சொல்லி நம்ம பார்ப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதுக்கு முன்னால் சுனன் அபூதாவுதுல 336 சில அந்த சம்பவங்களின் காரணமாக மரணங்கள் வரும் என்றதுக்கான இன்னொரு செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர்லாம் அறிவிக்கிறாங்க, ஒரு தோழர், ரசூலுல்லாஹ் ஒரு தோழர் வந்து ஒரு பிரயாணத்தில் இருக்கிற டைமில் ஒரு கல்லுப்பட்டு தலை வெடிச்சிட்டு, அப்போ அவர் கட்டு போட்டு இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவருக்கு குளிப்பு கடமை ஆயிட்டு, இஹ்திலாம் ஏற்பட்டு, ஸ்கலிதம் ஏற்பட்டு குளிப்பு கடமை ஆயிட்டு. அப்போ ஒரு பக்கத்தில் உள்ள தோழர்கள்ட்ட கேட்குறாங்க, எனக்கு தயமம் செய்கிறதுக்கு சலுகை இருக்குதா, தயமம் செய்கிறதுக்கு சலுகை இருக்குதான்னு கேட்குறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எந்த சலுகை என்னது இல்லை, நீங்கள் குளிச்சு தான், உங்களுக்கு தண்ணி, உங்களுக்கு குளிக்க ஏழும் தானே, இப்போ தண்ணி இருக்குதே, அதனால் நீங்கள் குளிச்சு தான் ஆகணும் அப்படின்றாங்க. ஃபத்வா கொடுக்குறவங்க வந்து நமக்கு சூழ உள்ளவங்க யார்கிட்ட பார்த்துக்கிறோம், யார்கிட்ட நம்ம கேள்வி கேட்குறோம்னு பார்த்துக்கிறோம். அப்போ கேட்குறாங்க. அப்போ அவங்க வேறு வழி இல்லை, அவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா குளிச்சிடுறாங்க. குளித்த உடனேயே ஃபக்தஸல ஃபமாத, மரணித்து விட்டார். குளித்ததனால் அவர் என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தோன்னே இந்த செய்தி ரசூலுல்லாஹ்கிட்ட சொல்லப்படுகிறது. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கத்தலூஹு கத்தலஹுமுல்லாஹ், அவரை இவர்கள் கொன்று விட்டார்கள், அல்லாஹ் அவர்களை கொல்வானாகன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை கொன்று விட்டார்கள், அல்லாஹ் தஆலா அவர்களை கொல்வானாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏசினார்கள் அப்படி என்ற செய்தியை பார்க்கிறோம். பின்னர் சொன்னார்கள், அலா சஅலு இதுலம் யஅலமு, தெரியாது விட்டால் கேட்டிருக்க கூடாதுன்னு கேட்டாங்க. சொல்லலாம் ஒன்று தெரியல, புதிய விஷயம் தானே, புதிய விஷயம்னா தெரியாத வழங்கிக்கிறோம், இருக்கிறதுல ஒரு செய்தியை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. புதிய விஷயம் இதை பற்றி படிக்கல, கேட்டிருக்க கூடாதா என்று சொல்லிட்டு இன்னமா ஷிஃபா உல் ஐ சுஆல், அறியாதத்துடைய அதை அறியாமை நோயுடைய குணமே நிவாரணமே கேட்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.